புரட்டாசி மாசத்துல ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது? புரட்டாசி மாதம் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கிற மாதம். இவ்ளோ மாசமா வெயிலால சூடாகி இருந்த பூமி மழை நீரை ஈர்த்து வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும், சூட்டையும் கிளப்பும். இது வெயில் கால வெப்பத்தை காட்டிலும் மோசமானது, கெடுதலையும் தரக்கூடியது. இந்த நேரத்துல அசைவம் சாப்பிடுறது உடல் சூட்டை அதிகப்படுத்துறதும் இல்லாம அசைவ சாப்பாட்டுல நாம சேர்க்கும் மசாலா பொருட்கள் காரத்தையும் அதிகப்படுத்தும். அதிக வெப்பமான காலத்துல காரம் நிறைந்த உணவுப் பொருட்களை உண்ணும் பொழுது செரிமான கோளாறும் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தி உடல் நலத்தையும் குறைக்கும். அது மட்டுமின்றி சரிவர பெய்யாத மழையாலையும் திடீர் வெப்ப மாறுதலும் நோய்க்கிருமிகளை உருவாக்கும். காய்ச்சல், சளி போன்ற தொந்தரவுகளையும் அது கொடுக்கும். இதை தவிர்ப்பதற்காகவே வழிபாட்டின் மூலம் அறிவியலை நம் முன்னோர்கள் புகுத்தியிருக்காங்க. இதனை துளசி கட்டுப்படுத்துற ஆற்றலையும் கொண்டிருக்கு. இதற்காகவே புரட்டாசியில விரதம் இருந்து அசைவத்தை ஒதுக்கி பெருமாள் கோவிலுக்கு செல்லும் வழக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க. நமது உடல் நலனுக்காக நமது முன்னோர்கள் கடைபிடித்த இந்த விரதத்தை நாமும் கடைபிடித்து நமது உடலையும் பாதுகாப்போம்.